சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Sirkazhi அருகே புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவில் வக்ஃபு வாரிய தலைவர் கலந்து கொண்டு தமிழகம் மொழிக்கான போராட்டங்களை எப்படி நடத்தியது என்பதை ஒன்றிய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? வக்ஃபு வாரிய சொத்துக்களை மத்திய அரசு அபகரிக்க பார்க்கிறதா என தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லை வாசலில் புதிதாக கட்டப்பட்ட யூசுப் சாதிக் தீனியாத் பெண்கள் மதரசா திறப்பு விழா நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் ஜான் ரீசெட் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வக்ஃபு வாரிய தலைவருமான நவாஸ்கனி கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் கடந்த காலங்களில் மொழிக்கான போராட்டங்களை தமிழகம் எப்படி நடத்தியது என்பதை ஒன்றிய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழகத்தில் இருமொழி கொள்கை இருந்து வருகிறது. தமிழ் ஆங்கிலம் மொழியினை கற்று வருகின்றனர். இங்கு எந்த மொழியில் கற்பதற்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் மொழி திணிப்பை ஏற்க முடியாது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் மாநில அரசுக்கு கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பேன் என சொல்வது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. இது தொடர்பாக மாநில கல்வித்துறை அமைச்சர் டெல்லியில் உள்ள மத்திய கல்வி அமைச்சரை பார்க்க சென்ற போது புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையொப்பம் இட்டால் மட்டுமே நிதி வழங்க முடியும் என கூறுவது மிகப்பெரிய ஆவணப்போக்கு. இதனை ஒன்றிய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழகம் மற்ற மாநிலங்களை விட அதிகமான வரி செலுத்தக்கூடிய நிலையில் நியாயமாக கிடைக்கக்கூடிய பணத்தை கொடுக்காமல் மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கிறது. சிறுபான்மையினர் கல்வி கற்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்து வருகிறது. பல்வேறு உதவித்தொகையை தடுத்து நிறுத்தக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. சிறுபான்மையினரை பொருளாதார ரீதியாக ஒடுக்க வேண்டும் என்பதற்காக வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளது. வக்ஃபு வாரியத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்துக்களை சட்ட ரீதியாக அபகரிக்க வேண்டும் என திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளனர். வக்ஃபு வாரிய தலைவர் பதவிக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்களை கொண்டு வர இந்த அரசு பார்க்கிறது.
தமிழ், ஆங்கிலம் கற்று இரு மொழியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
உலமாக்கள் நபிமாரின் வாரிசென்றார் உளமாற மதித்திட வேண்டும் என்கிறார்.
மிக கூடுதலாக யாரும் எந்த மொழியை கற்பதற்கு எங்கும் எதிர்ப்பு கிடையாது.
சிந்தித்து வாழ்வு பெற்றதொரு எண்ணத்தில் கோவிந்தார் கண்டறிந்தே.
ஆனால் மொழி திணிப்பை எங்கும் ஏற்க முடியாது. இதற்காக புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வித்துறை கொடுக்கக்கூடிய நிதியை கொடுப்பேன் என்று சொல்வது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது.
உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார்.
இது சம்பந்தமாக மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் டெல்லிக்கு வந்து ஒன்றிய கல்வி அமைச்சரை எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாம் அழைத்து கொண்டு போய் பார்த்து கேட்டார்.
உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். வழியில் கிடக்கின்ற கொல்லையின் முல்லை வகையாய்
அப்போதும் புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திட்டால் மட்டும்தான் இந்த பணத்தை விடுவிப்போம் என்று சொன்னது மிகப்பெரிய ஒரு ஆணவ போக்கு. இதை ஒன்றிய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏதோ இந்த ஒரு திட்டத்திற்கான நிதி மட்டும்தான் விடுவிக்கவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை சொல்லுகின்றார். ஏன் இந்த திட்டத்திற்கான நிதி விடுவிக்க விடாமல் இருக்கு, இதை விடுவிக்க சொல்கிறோம் என்று அவர் சொல்லவில்லை. இந்த திட்டத்திலே கை புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திட்டால்தான் இதற்கான நிதி கொடுக்கப்படும் என்று சொல்வது சரியான ஒரு நிபந்தனை கிடையாது.
தொடர்ந்து இப்ப தமிழகத்துக்கு பார்த்தா வரி வரி வந்து அதிகமாக வச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவிலே அதிகம் இருக்குது. மக்களுக்கான வருமானம் எதுவும் கிடையாது, வேலை வாய்ப்பு எதுவும் கிடையாது. ஆனால் வரி மட்டும் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு.
அதான் தமிழகத்திலிருந்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்கக்கூடிய நீ வரி என்பது இந்தியாவிலே எது நாம் அதிகமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டு நிதியமைச்சர் சொல்கின்றார், ஒரு ரூபாய் நாம் ஒன்றிய அரசுக்கு வரியாக செலுத்த என்று சொன்னால் நமக்கு இருபத்தாறு பைசா தான் ஒன்றிய அரசிடம் திரும்ப கிடைக்கின்றது. இந்த அளவிற்கு நிதி செலுத்தக்கூடிய ஒரு மாநிலத்திற்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை கூட கொடுக்காமல் இந்த பணத்தை மற்ற மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு பிரித்து கொடுக்குது என்று சொன்னால் இது வந்து பாரபட்சமான நடவடிக்கை. அதைத்தான் கேட்கின்றோம். இந்த மாநிலத்திற்கான உரிமையை கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுங்கள். அதிகமான நிதி வரிகள் செலுத்தக்கூடிய மாநிலம் என்கிற அடிப்படையில் கேட்கின்றோம்.
தொடர்ந்து இஸ்லாமியர்களை வந்து பாஜக அரசு வந்து வஞ்சிச்சுதான் வருது, எதிர்ப்பாகவும் வராங்க. என்ன காரணம்?
சிறுபான்மையினரை கல்வி கற்பதிலே தடுக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை சிறுபான்மையினருக்கான கல்வி உதவித்தொகை பிரிமெட்ரிக் ஸ்காலர்ஷிப் உள்ளிட்ட சிறுபான்மை மாணவர்கள் ஆராய்ச்சி கல்விக்கான நிதி உள்ளிட்ட பல்வேறு உதவித்தொகைகளை நிறுத்துகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கின்றது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.